ஒரு முழு நிஜ யுத்தத்துக்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லி சீன அதிபர் ஷி ஜின்பிங் வருஷத்துக்கு பத்து தாட்டி சொல்லுவார். வருஷத்துக்கே பன்னெண்டு மாசம் தான். ஆனா போய் பத்து தாட்டி அவர்கள் இராணுவத்தை பத்தி சொல்லுவார். ஆனா இராணுவம் தயாராகாது. அதே மாதிரி பாகிஸ்தானை பொறுத்தவரை அவனுக்கு முழு நேரமும் யுத்தம் தான். எங்க யுத்தம்? உள்நாட்டு யுத்தம் தான். தீவிரவாதிகளோட யுத்தம். அதாவது தீவிரவாதி தாக்குவாங்க, இவனுங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க, திருப்பி தாக்க மாட்டாங்க. அதை விட்டு நேரம் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு ஓடி போய் அவனுங்களை கொஞ்சம் அடக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா ஏன்டா வந்து சொல்ற அப்படின்னா, நாங்கள் அடிக்கும்போது அவங்க ஆப்கானுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார்கள், திருப்பி அங்கேருந்து வந்து எங்களை அடிச்சுட்டு திருப்பி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறார்கள் அப்படின்னு சின்ன பிள்ளை ஒளிஞ்சு பிடிச்சி விளையாட்டு மாதிரி பேசுவாங்க. ஆனால் அதை இராணுவம் அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ள சொல்லணும், நம்பணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார்கள். நீங்களா செக்யூரிட்டிடா அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா அப்பப்போ வேலை கொடுக்கும். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. சரி, இந்த ரெண்டு பயலுகளும் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இந்தியா என்ன பண்ணுது அப்படிங்கிறதான். பெரும்பாலும் யுத்தத்துல இருக்கிற நாடு, அதாவது சமகாலங்களில் யுத்தத்துல இருக்கக்கூடிய நாடு ரஷ்யா, உக்ரைனுக்குள்ளேயே பல புதிய ஆயுதங்களை பரிசோதிச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவை பொறுத்தவரையும் எப்பயுமே அவனுங்க டிஃபென்ஸ்ல தனியா ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த இடத்துல இந்தியாவும் போயிருச்சு. சீனாவோட எல்லைகள்லாம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி தான் போயிருக்கான், ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு போல இல்லை அப்படின்னு இந்தியா மிரட்டலா பதில் சொல்லும். அதே மாதிரி தீவிரவாதிகளை தான் இந்தியாக்குள்ள ஒழிச்சு கட்டிட்டீங்களே, அப்புறம் பாகிஸ்தான் பாகிஸ்தானுக்குள்ள எங்க கிரிக்கெட் டீம் கூட போகாதடா டேய், பாகிஸ்தானையே ஒழிச்சு கட்டணும், பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் இல்லை, இங்கே பாகிஸ்தானே எங்களோட டார்கெட்டு அப்படின்னு சொல்லி இந்தியா செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த எதிரிகளுக்கு நாள்தோறும் இந்தியா எதை சோதிக்கும், அதை எப்படி தடுக்கலாம், இல்லை திடீர்னு லைவாக நம்ம மேலேயே சோதிச்சிருவாங்களோ அப்படிங்கிற முழு பயத்தோட பாகிஸ்தான் சீனாவை இந்தியா வச்சிருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் இந்த மாதிரி பெரிய அளவு ஆயுதங்கள்லாம் சோதிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆத்தாடி உலக அமைதிக்கு பிரச்சனை, ஐநாக்கு வா பேசிக்குவோம் அப்படிம்பாங்க. ஐநால போய் நின்னோடனே இந்தா தடை உன் மேலே அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா விளையாட்டையும் செய்யறது அன்னை அமெரிக்கா. அன்னை அமெரிக்காவை தவிர எவன் மிசைல் சோதனை பண்ணாலும் சரி உடனடியாக தடைகள் பாயும். அந்த மிசைல் ப்ரோக்ராமுக்கு வரக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸுகளை பூரா தடை பண்ணுறதுக்கு இறங்கி வேலை பார்த்துருவாங்க. ஆனால் சமகாலங்களில் இந்தியாவோட ராஜதந்திரத்தோட உச்சம் அந்த மாதிரி எந்த சம்பவமும் கிடையாது. இந்தியா அணு ஆயுதத்தை சோதிச்சா கூட அது தற்காப்புக்கு ஏற்கனவே சோதிச்சாங்க, அதோட அப்டேட்டட் வெர்ஷன் இருக்கா இல்லையான்னு அவன் பாவம் எப்போ செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கடந்து போகும். அந்த அளவுக்கு நம்ம ராஜதந்திர விளையாட்டுல அமெரிக்காவே கைக்குள்ள வச்சிருக்கோங்கிறதும் இன்னொரு பக்கம் யதார்த்தமான உண்மை. இப்படி எல்லா பயல்களையும் கைக்குள்ள வச்சு ஏற்கனவே வெளியில பெரிய அளவுல வெளியில இருந்து வாங்கிட்டு இருந்த ஆயுத சந்தையை உள்நாட்டிலே உற்பத்தியில பெருக்கணும்.
இதுவுமே அவ்வளோ சாமானியம் இல்ல. டக்குன்னு உன்ட்டெல்லாம் நான் வாங்க மாட்டேன், சொந்தமா நான் தயாரிப்பேன் அப்படின்னு சொன்னோம்னா, உள்ளூர்ல குட்டி பத்துக்கு பத்து ஃபேக்டரிய கூட ரன் பண்ண விட மாட்டாய்ங்க. எது? நார்மல் லோக்கல் மார்க்கெட்டே, முட்டாய் மேனுஃபேக்சரிங் மார்க்கெட்னே வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது ஆயுத சந்தை உலகத்தோட இதயம். அந்த ஒட்டுமொத்த இதயத்துல எண்பது எண்பத்தெட்டு சதவீதம் அமெரிக்கா கையில தான் இருக்கு. நேரடியா, மறைமுகமா. அப்படி இருக்கும்போது அதுல கண்ணுல மண்ணை தூவி, இல்ல அவனையே ஒத்துக்க வச்சு போறதுங்கிறது பெரும் சாதனை. இந்த சாதனைகளெல்லாம் செய்யக்கூடிய சமகாலங்கள்ல ஏகப்பட்ட ஆயுதங்களை களத்துக்கு கொண்டு வரோம், பரிசோதனை செய்கிறோம், முழு வெற்றி அடைகிறோம். இதுல ஒரு இமாலய இலக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணம், கே ஃபோர் ரக ஏவுகணைகளை கடல்ல இருந்து சோதிச்சிருக்கோம். அதாவது நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து ஏவி சோதிச்சிருக்கோம். சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல போய் தாக்கக்கூடியது. ஒட்டுமொத்த பாகிஸ்தானை இப்ப இந்தியா தன்னோட ரேடாருக்குள்ள கொண்டு வந்திருக்கு. ஏற்கனவே கொண்டு வந்திருக்கா, கொண்டு வந்திருக்கு தாராளமா. இப்ப நீர்மூழ்கி கப்பல்ல இருந்தே நம்மளால பாகிஸ்தான்ல எந்த இலக்கையும் வெற்றிகரமா வீழ்த்த முடியும். பாகிஸ்தானால தடுக்க முடியுமான்னு கேட்டா மிசைல்களை தடுக்கக்கூடிய லெவல்ல எல்லாம் பாகிஸ்தான் இல்ல. இதையும் தாண்டி மிசைல் எங்க இருந்து லான்ச் பண்ணப்படுதுங்கிறதுல இன்னொரு மைலேஜும் கிடைக்கும். அதே அது நில, ஆகாயம், நீர் அப்படிங்கிற இந்த நீருக்கடியிலிருந்து பாயிற மிசைல்களுக்கு தனியான ஒரு மைலேஜ் இருக்குங்கிறது யதார்த்தமான உண்மை. இந்த வரிசையில இப்ப நம்மளும் போய் சேர்ந்துட்டோம். கே ஃபோரை கடலுக்கடியில நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து வெற்றிகரமா லான்ச் பண்ணி அதோட பரிசோதனை முடிவு சிறப்பா அமைஞ்சிருக்கு அப்படின்னு இந்தியா அறிவிச்சிருக்கு. ஒட்டுமொத்த பாகிஸ்தானை இப்ப ரேடாருக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இப்ப கடலடியே இருந்து கூட நம்ம தாக்கலாம். பாகிஸ்தான்ல எந்த மூலையில இருந்தாலும் சரி பாதுகாப்பு கிடையாது. இந்திய ஏவுகணை சிதறடிச்சிரும் அப்படிங்கிறதா பாகிஸ்தான் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் சீனாவை சீனாவை பாதி சீனாவை இந்த ஏவுகணையால கடலடியில இருந்தே தாக்க முடியும். சீனாவால ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா பாதி சீனா அன்சேஃப் அப்படின்னு முதல் நாளே சொல்லிட்டு போயிடலாம், முதல் நிமிடமே சொல்லிட்டு போயிடலாம். பாகிஸ்தானை பொறுத்தவரை முழு பாகிஸ்தானா அன்சேஃப் தான்டா, தொலைச்சு போடுவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இதுல சிறப்பே என்ன அப்படின்னா, நார்மலான வெடிபொருட்கள் போல அணு ஆயுதத்தையும் வச்சு இயக்கக்கூடிய ஏவுகணை தான் கே ஃபோர் வெர்ஷன். அதனால பா முழு பாகிஸ்தானும் இந்திய இராணுவத்தோட ரேடாருக்குள்ள வந்துருச்சு. ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நோக்கி இந்தியா போகும்போது சீண்டுனாலே சரி, வம்பு வம்பு இருக்கிறதெல்லாம் ரெண்டா லைட்டா வார்த்தை விட்டு விளையாண்டாலே முழு பாகிஸ்தானையும் இந்திய ரேடார்களுக்குள்ள சிதறடிக்கப்படும் அப்படிங்கிறது இப்ப கிளியரான ஒரு தகவலா சொல்லியிருக்கோம். பாகிஸ்தான் நடுக்கத்துல இருக்கு. பாகிஸ்தான் ஏஜென்சிகள் இதை பத்தி பேச தயாரா இல்லை. காரணம், உள்நாட்டுல ஆயிரம் பிரச்சனை. அதே சமயம் இந்த வளர்ச்சியை பார்த்து அழுகவும் முடியல, எதிர்க்கவும் முடியல, பயந்து பம்மி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறத தவிர பாகிஸ்தான் இராணுவத்துக்கு வேற வழியே இல்லைங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.